என் செல்ல குழந்தையே, உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்தால் மட்டும்தான் இந்த வராகியின் பதிவு உன் கண்களில் படும். நிச்சயமாக இன்று என்னை கண்டு இந்த வாக்கினை கேட்டுவிட்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். தேடி வந்து நான் தருகின்ற அதிர்ஷ்டத்தை ஒருபொழுதும் பெறாமல் சென்றுவிடக்கூடாது. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று நீ வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதில் மட்டும் உன் கவனத்தை செலுத்து. நீ சரியாக எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கும் பொழுது சுற்றி இருக்கின்றவர்கள் என்ன செய்தாலும் அது ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையில் எடுபடாது என்பதனை புரிந்து கொள். எதுவாக இருந்தாலும் உன்னுடைய சம்மதம் இல்லாமல் உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட முடியாது. நீ ஆம் என்று தலையாட்டாமல் எந்த ஒரு கஷ்டமும் உன்னை வந்து தொடுவது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டு அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்க வந்திருக்கின்றாள் இந்த வராகி என்பதனை நீ புரிந்து கொள். ஒவ்வொரு முறையுமே நான் உன்னிடத்தில் பேச வருகின்ற பொழுதெல்லாம் உன்னிடத்திலிருந்து ஒரு சில மாற்றங்களை நான் உணர்கின்றேன். இந்த மாற்றங்களை பார்த்துவிட்டு இப்பொழுது உனக்குள் அதிலிருந்து ஏதேனும் ஒரு சில திருப்பங்களை கொண்டு வர முடியுமா என்று உன் அம்மா நானும் முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றேன். இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கென கிடைக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் திருப்பங்களும் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேற்றி கொண்டிருக்கின்றது. முன்பு நீ எப்படி இருந்தாய், இப்பொழுது எப்படி இருக்கிறாய் என்று சற்று சிந்தித்து பார். அதாவது உன் வராகி நான் உன் வாழ்க்கைக்குள் வருவதற்கு முன்பு, உன் வாழ்க்கைக்கு வந்த பின்பு என்று இரண்டாக பிரித்து உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற முன்னேற்றங்களை சற்று சிந்தித்து பார். நிச்சயமாக நீ சரியான விஷயங்களை என்னிடத்தில் இருந்து பெற்றிருக்கிறாய் என்பதனை புரிந்து கொள்வாய். உன் தாயானவள் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை வேண்டும் என்றே பறித்து விடுவது கிடையாது. உன்னுடைய எதிர்காலத்தை நான் கணித்து வைத்திருக்கின்றேன். ஒருவேளை இந்த விஷயம் உனக்கு நிரந்தரமானால் உன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கும். காலம் முழுவதும் பிரச்சனைகளுக்குள்ளேயே சிக்கி தவிக்க வேண்டிய நிலைமை உனக்கு ஏற்படும். எப்பொழுதும் நிம்மதியில்லாத ஒரு சூழல் உருவாகும். எல்லாமும் நடந்த பிறகுதானே என்ன விஷயம் என்று புரிய வரும். அதனால் நடப்பதற்கு முன்பாக யார் என்ன சொன்னாலும் நீ நம்ப மாட்டாய். ஆனால் சொல்வது உன் வராகி நானாக இருக்கும் பொழுது இதை நீ நம்பித்தானே ஆக வேண்டும். நீ நம்புகின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாலும் நான் உனக்காக உருவாக்குகின்ற உன்னுடைய வாழ்க்கை இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்.
வராகியின் பிள்ளையாக நீ செய்கின்ற எல்லா செயலுக்குமே சரியாக இருக்கும் பட்சத்தில் நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் எப்படி தெரியும் அம்மா நமக்கு உறுதுணையாக இருக்கிறாளா இல்லையா என்று? நீ செய்வது சரிதானா என்று உன் மனசாட்சியிடம் ஒரு முறை கேட்டுப்பார். உன் மனசாட்சி நீ செய்வது சரிதான் என்று உனக்கு சொல்லிவிட்டதானால் அந்த இடத்தில் இந்த வராகி உனக்காக உன்னோடு நிற்கிறாள் என்று அர்த்தம். இப்படித்தான் என்னை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உண்மையும் நேர்மையும் இருக்கின்ற இடத்தில் வராகி இருப்பாள். அங்கிருந்து வேறெங்கும் சென்று விட மாட்டாள். எந்த பொய்யான விஷயங்களுக்கும் ஒரு பொழுதும் துணை போக மாட்டாள் என்பதனை நீ புரிந்து கொள். அதிர்ஷ்டம் என்பது எல்லோருக்கும் சட்டென்று கிடைத்து விடாது. ஏதாவது ஒரு நாள் ஏதாவது ஒரு விஷயத்தில் அதிர்ஷ்டம் தேடி வரும். ஆனால் இப்பொழுதெல்லாம் உனக்கு நான் வந்துவிட்ட பிறகு அதிர்ஷ்டத்தை ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி தேடி வந்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். எதற்காக? அப்படியாவது இந்த வாழ்க்கையில் நீ ஒரு நல்லதை செய்துவிட மாட்டாயா? ஒரே இடத்திற்குள் முடங்கி கிடந்தது போக இனியாவது இந்த பரந்த உலகத்தை நீ பார்க்க மாட்டாயா என்பதற்காகத்தான். எல்லாவற்றையும் நீ மறைத்து எல்லாவற்றையும் நினைப்பதற்கு மறந்து ஒரு வட்டத்திற்குள்ளேயே உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இதுவெல்லாம் சரியானதாக இருக்குமா? இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் சரியானதாக மாறுமா என்று கேட்டோமானால் எதுவுமே நடக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இனி நடக்கும். இந்த வராகி உன் வாழ்க்கைக்குள் வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் இனி எல்லா விஷயங்களும் உனக்கு சரியானதாக நடக்கும். நீ கேட்டதை விடவும் சிறப்பான சந்தோஷமான விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். நல்ல நேரத்தை நீ கண்டு கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை பெற்றிட நீ முழுமையான மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். யாரும் உன்னை அவ்வளவு எளிதில் வீழ்த்திவிட முடியாது. உன்னுடைய மனசாட்சி சொல்கின்ற விஷயங்கள், இந்த வாழ்க்கையை பற்றிய உன்னுடைய எண்ணங்கள் என்று எல்லாமும் தெளிவாக இருந்துவிட்டால் வேறு யாரால் உன்னை அசைத்து பார்க்க முடியும்? என் பிள்ளையே, மனதில் உண்மையான எண்ணங்கள் இருப்பவர் மட்டும்தான் மற்றவர்கள் முன்னிலையில் தைரியமாக பேச முடியும்.
மனதில் கள்ளங்கபடத்தை தூக்கி சுமக்கின்றவர்கள் ஒருபொழுதும் மற்றவர்கள் முன்னிலையில் பேசிவிட முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள் அதை அவர்களால் சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியாது. ஏனென்றால் தனக்குள் நேர்மை இல்லை என்பது அவர்களின் மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா? அது அவர்களிடத்தில் நின்று கேள்வி கேட்கும் அல்லவா? அதை வைத்தே நிச்சயமாக புரிந்து கொள்ளலாம் இந்த வாழ்க்கை என்னவாக இருக்கிறது என்று. என் பிள்ளையை, இத்தனை நாளும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று உன்னிடத்தில் பல முறை சொல்லியுமே அதை நீ சரியாக கவனிக்காமல் எப்பொழுதும் கஷ்டத்தில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இப்பொழுதும் இதை புரிந்து கொண்டு இந்த துன்பமான நிலையிலிருந்து நீ மீண்டு வரவில்லை என்றால் அதன் பிறகு உன்னை யாராலும் காப்பாற்ற முடியாது. உண்மை என்னவென்றால் நீ இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வந்து விட்டாய். ஆனால் உன்னுடைய எண்ணங்களால் அதை உணராமல் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி இருக்கின்ற விஷயங்களினால் அவையெல்லாம் என்னவென்று உனக்கு சரியாக புரியவில்லை. ஆனாலும் இனிமேலாவது இதையெல்லாம் நிச்சயமாக கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கை செல்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய நன்மைகளை எல்லாம் பெற்றிட வேண்டும் என்று நீ விரும்புவது உண்மை என்றால் நீ நினைத்தது போல எல்லா விஷயங்களையும் நீ மாற்றி அமைத்து விடு. நாம் நினைத்தது நடக்க வேண்டும் என்றால் நம்முடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் வராகியானவள் ஒரு பொழுதும் உனக்கு அனுமதியை கொடுக்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க நான் வருவேன். ஆனால் என் குழந்தையை, மற்றவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு உதவி தேவைப்படுகிறது என்றால் உன்னால் முடியாது என்று ஒரு நாளும் சொல்லிவிடாதே. ஒரு சிறு உதவியை நீ செய்தால் கூட அது அவர்களுக்கு மிக பெரிய விஷயமாக தோன்றும். அப்படித்தான் இப்பொழுதும் வாழ்க்கையில் நடக்கின்றது. நீ மற்றவர்களுக்கு உதவி செய்து பழகினாயானால் நாளை உனக்கோ உன்னுடைய வருங்கால சந்ததிகளுக்கோ ஏதாவது ஒரு ரூபத்தில் உதவிகள் கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையை, நினைத்ததை அடைந்து விட்டோம் என்றவுடன் சட்டென்று மனதை அலைபாய விட்டுவிடக்கூடாது. இத்தோடு இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று சிந்திக்க வேண்டும் என்று நினைப்பதிலும் தவறு கிடையாது.
ஆனால் நல்லதை நடத்தி நல்லதை மட்டும் செய்தோம் என்றால் அதன் பிறகு இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளிலேயே கொண்டு வந்து கொடுத்துவிடும். எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள நீ தொடங்கும் பொழுதே, ஒவ்வொரு அனுபவங்களையும் நீ கற்றுக்கொள்ள தொடங்கும் பொழுதே இந்த வாழ்க்கை உன்வசமாக வந்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். இப்பொழுதெல்லாம் தன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே சரியாக புரிந்து கொண்டு நீ வாழ்கிறாய் என்று சொல்வது உண்மையானால் நிச்சயமாக உனக்கு இந்த தாயினுடைய ஆசீர்வாதங்கள் அதோடு சேர்ந்து உனக்கு கிடைத்து உன்னை வெற்றி பெறச் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்கு, உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.